+2 பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கடைசி நேர தயாரிப்பிற்குரிய பகுதி. நாம் +2 கணிதம் எழுதும்போது நம்ம கொஷின் பேப்பர் மாடல் நமக்கு தெரியும் ஏற்கனவே நானும் ஒரு தடவை சொல்லிடுறேன். 1 மார்க் கொஷினில் வந்து 20 மார்க், 20 கொஷின் இருக்கும். 2 மார்க்கில் வந்து நம்ம 7 கொஷின் எழுதணும், ஒவ்வொன்றுக்கும் 2 மார்க்கு, 14 மார்க்கு. 3 மார்க்ஸில் அதே மாதிரி 7 கொஷின் எழுதணும், மொத்தம் 21 மார்க்கு. 5 மார்க்கில் 7 கொஷின் எழுதணும், 35 மார்க். கூட்டினீங்கன்னா 90 மதிப்பெண் வந்து நமக்கு கிடச்சிரும். இதில் வந்து நமக்கு 90 மதிப்பெண் இருக்குது. இப்போ இதில் சாப்டர் 1ல் பார்த்தோன்னு சொன்னால் 2 மார்க்கில் வந்து நமக்கு ஒரு கொஷின் இருக்கும். இதுக்குள்ள ஒரு 2 மார்க் ஒன்று, 3 மார்க் ஒன்று, 5 மார்க் ஒன்று, ஆக மொத்தம் நமக்கு 10 மார்க் இதில் கிடச்சிரும். அதே மாதிரி செகண்ட் சாப்டர்லேயும் அதே போல் தான் 2 மார்க்கு, 3 மார்க்கு, 5 மார்க்கு, இதுவும் 10 மார்க் இருக்கும். தேர்டுலேயும் அதே போல் தான். இப்போ இதில் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு பகுதியிலையும் வந்து சில சமயம் கேள்விகள் கேட்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று மட்டும்தான் இருக்கும். 5 மார்க் கண்டிப்பாக இருக்கும். 3 மார்க் 2 மார்க்கை பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸ் இருக்கிறது ரேர். ஒன்றா இதில் 2 மார்க் இருக்கும், இதில் 3 மார்க் இருக்கும், அல்லது இதில் 3 மார்க் இருந்ததுன்னா இதில் 2 மார்க் இருக்கும். இது வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கடைசியாக வந்த ஒரு கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இருக்கும். ஃபோர்த்துலேயும் அதே போல் தான், ஒரு 2 மார்க்கு, ஒரு 3 மார்க்கு, அண்ட் then ஒரு 5 மார்க், ஆக மொத்தம் 10 மார்க் இதில் இருக்குது. நான் சொல்கிறது வந்து ஃபஸ்ட் வால்யூம் மட்டும். ஃபிஃப்த்து சாப்டர் பகுமுறையுடைய அனலிட்டிக்கல் ஜாமெட்ரி அதே மாதிரி தான், ஒரு 2 மார்க்கு, ஒரு 3 மார்க்கு, ஒரு 5 மார்க், ஆக மொத்தம் இதுவும் 10 மார்க்கு. சிக்ஸ்த்து சாப்டர் வெக்டரில் வந்து என்னன்னு சொன்னால் ஒரு 2 மார்க் இருக்கும், ஒரு 3 மார்க் இருக்கும், 2 5 மார்க் இருக்கும் அதில். அப்போ இதில் வந்து 15 மார்க் இருக்குது. இப்போ இதில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து நாம் தரவாக இருக்கோம், இந்த 10 மார்க் வந்து தரவாக இருக்கும். அதே போல் அஞ்சாவது சாப்டர் தரவாக இருக்கணும், ஆறாவது சாப்டர் தரவாக இருக்கணும். இப்போ இதில் இப்போ நமக்கு 2, 3, 4 அப்படிங்கிறதுல வந்து நாலாவது சாப்டரில் வந்து நீங்கள் என்னென்னா உங்களுக்கு என்னென்ன படிக்க முடியும், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தரவு பண்ணுங்கள். இதில் வந்து நாம் முழுசாக 10 மார்க் எதிர்பார்க்கறதில்ல. ஆனால் செகண்டு தேர்டில் வந்து 5 மார்க் கொஷின்ஸ் நீங்கள் படிச்சிருங்க. அப்போ இதில் வந்து நமக்கு வந்து என்னென்னா ரெண்டும் சேர்ந்து 10 மார்க் நமக்கு உறுதியாயிடும். அப்போ நம்மளுடைய மார்க் பாருங்கள், 10, 20, தென் 30, இதில் ஒரு 15, ஆக மொத்தம் நம்மளுடைய மார்க் வந்து 45 மார்க் வந்து ஃபஸ்ட் வால்யூமில் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த 2 மார்க் 3 மார்க்கில் செகண்ட் அண்ட் தேர்டில் இல்லாமல், அது நமக்கு வேறு கொஷின்ஸ் வந்தாலும் சரி வராமல் போனாலும் சரி, இந்த பகுதியில் வந்து நாம் படிச்சுக்கணும். இது போக என்னன்னு சொன்னால் புக் பேக்னுடைய 1 மார்க் இருக்குது நமக்கு. புக் பேக்னுடைய 1 மார்க் வந்து இருக்குது. அது வந்து 16, 15 அல்லது 16 கொஷின் வந்து நமக்கு இருக்கும். அப்போ அந்த 15 சேர்த்தணும்னு சொன்னால் நமக்கு வந்து ஈஸியாக 60 மார்க்குங்கிறது நம்மளால் ரீச் பண்ணிட முடியும். இது வந்து ஈஸியாக கடைசி நேரம் நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு பாடமாக இருந்தது அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் படிக்கல சார், இப்போ தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் இதை முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் 60 ப்ளஸ் இன்டர்னல் 10 சேர்த்துனோம்னா மொத்தம் நமக்கு 70 மார்க்குங்கிறது வந்து நமக்கு கிடச்சிரும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்மளால் கணித பாடத்தில் 70 மார்க் வரைக்கும் நம்மளால் வாங்க முடியும். சரிங்க சார், நான் இப்போ 90 வாங்கணும் அப்படின்னு சொன்னால் செகண்ட் வால்யூமில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் படிங்க. அதை நாம் படித்தோம்னு சொன்னால் இது கடைசி நேர தயாரிப்புக்கான ஒரு வீடியோ தான் இது. அதனால் இதை பயன்படுத்தி படிங்க. கண்டிப்பாக உங்களால் 70 மதிப்பெண் வரைக்கும் கடைசி நேரத்தில் படித்தா கூட வாங்க முடியுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Good, all the best.